அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த ஆண்டாள் நாச்சியார் பாடல். இன்று அவர்கள் உதித்த ஆடிப்பூர திருநாள். அதனால் அவர்களுக்காக இந்த பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம். ஆடிப்பூரத்தில் வந்துதித்த ஆண்டாள் நாச்சியாரை போற்றுவோம். ஆடிப்பூரத்தில் வந்துதித்த ஆண்டாள் நாச்சியாரை போற்றுவோம். சூடி கொடுத்த சுடற்கொடி முன் தீபங்களை நாம் ஏற்றுவோம். சூடி கொடுத்த சுடற்கொடி முன் தீபங்களை நாம் ஏற்றுவோம். பாடினாலே பக்தியோடு 30 பாசுரங்களை பாவை நோன்பு தன்னை நோற்று பற்றினால் கண்ணன் கரங்களை. பாடினாலே பக்தியோடு 30 பாசுரங்களை பாவை நோன்பு தன்னை நோற்று பற்றினால் கண்ணன் கரங்களை, பற்றினால் கண்ணன் கரங்களை. ஆடிப்பூரத்தில் வந்துதித்த ஆண்டாள் நாச்சியாரை போற்றுவோம். சூடி கொடுத்த சுடற்கொடி முன் தீபங்களை நாம் ஏற்றுவோம். ஈடில்லாத பக்தியோடு எல்லோரும் ஒன்று கூடியே இனிமை தவழும் தேவியை காணச் செல்வோம் ஸ்ரீவில்லிபுத்தூரை நாடியே. ஈடில்லாத பக்தியோடு எல்லோரும் ஒன்றாய் கூடியே இனிமை தவழும் தேவியை காணச் செல்வோம் ஸ்ரீவில்லிபுத்தூரை நாடியே. மூடிய திரை விலகியதும் நன் முன்மிலை முழுதும் பறந்தோடியே. மூடிய திரை விலகியதும் நம் முன்வினை முழுதும் பறந்தோடியே. முதல்வி அவளால் நமது மனையில் குவிந்திடும் செல்வம் கோடியே. முதல்வி அவளால் நமது மனையில் குவிந்திடும் செல்வம் கோடியே, குவிந்திடும் செல்வம் கோடியே. ஆடிப்பூரத்தில் வந்துதித்த ஆண்டாள் நாச்சியாரை போற்றுவோம். சூடி கொடுத்த சுடற்கொடி முன் தீபங்களை நாம் ஏற்றுவோம்.
பாவை நோன்பை நாமும் நோற்றிடுவோம். பரவசமாய் மணமேடை தன்னில் வீற்றிடுவோம். பாவை நோன்பு தன்னை நாமும் நோற்றிடுவோம். பரவசமாய் மணமேடை தன்னில் வீற்றிடுவோம். சேவைகளை ஒன்றாய் சேர்ந்து ஆற்றிடுவோம். சேவைகளை ஒன்றாய் சேர்ந்து ஆற்றிடுவோம். ஜெகம் முழுதும் சமத்துவ கொடியை ஏற்றிடுவோம். ஜெகம் முழுதும் சமத்துவ கொடியை ஏற்றிடுவோம். ஜெகம் முழுதும் சமத்துவ கொடியை ஏற்றிடுவோம். ஆடிப்பூரத்தில் வந்துதித்த ஆண்டாள் நாச்சியாரை போற்றுவோம். சூடி கொடுத்த சுடற்கொடி முன் தீபங்களை நாம் ஏற்றுவோம். பாடினாலே பக்தியோடு 30 பாசுரங்களை பாவை நோன்பு தன்னை நோற்று பற்றினாள் கண்ணன் கரங்களை, பற்றினாள் கண்ணன் கரங்களை. ஆடிப்பூர திருநாளில் ஆண்டாள் நாச்சியாரை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.